ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா வந்து உண்மையாகவே யாரை வந்து பார்க்குறாரு, அவரோட பார்வை வந்து யார் மேலே போகும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து ஒரு மலர் தோட்டமாக ஆகணும், மலர்களாக பூக்கணும். அந்த மலர் வந்து பூக்கும் போது வாசனை வருது. ஆனால் ஒரு சில பூக்களில் வாசனையே வர்றதில்லை. அப்போ நீங்கள் எந்த மாதிரி மலராக இருக்கீங்கன்னு உங்களை நீங்கள் தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். பாபா வந்து எந்த மாதிரி குழந்தைங்கள பார்க்குறாருன்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நான் பார்க்குறது யாரை தெரியுமா? எனக்கு யாரை பார்த்தா குஷியாக இருக்குன்னா, எந்த குழந்தை மலராக ஆகி ஒரு தோட்டக்காரனாக, நல்ல தோட்டக்காரனாக ஆகி நிறைய மலர்களை கொண்டு வராங்களோ அவங்கள பார்த்தா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்குது. அவங்களும் மலராக இருந்து மற்றவர்களையும் நல்ல நல்ல மலராக ஆக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான், அவங்கள பார்த்தா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மற்றும் அவங்கள தான் நான் பார்க்குறேன். இப்போ நம்மளே வந்து இப்போது நிறைய பூக்கள் இருக்குது அப்படின்னா, ஒரு பூ வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அதை வந்து எடுத்துக்க மாட்டோம். நல்லா அழகாக இருக்கக்கூடிய பூ, ஒரு ஒரு வாசனை தரக்கூடிய பூவை தான் நம்மளுக்கு பிடிக்கும். அதே தான் பாபாவும் சொல்கிறாங்க. இங்கே பாபா வந்து சொல்கிறது என்னென்னா, பூன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்மளோட உள் உணர்வு வந்து தூய்மையாக இருக்கணும். வெளியில் மட்டும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துட்டு உள்ளே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக இருந்தோன்னா, அதாவது உள் உணர்வு வந்து ரொம்ப அசுத்தமான உணர்வுகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து பாபா வந்து பார்க்க விரும்பலை. அதுதான் பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இப்போது எங்கே வந்திருக்கீங்கன்னா, தோட்டத்தோட எஜமானன், முழு உலகத்துக்கும் எஜமானன்னு ஒருத்தர் இருக்காருன்னா அது சிவபாபா தான். ஆனால் அவர் வந்து இப்போது வந்து முள் முள் காடுக்கு வந்து எஜமானன் கிடையாது, மலர் தோட்டத்துக்கு தான் எஜமானன். அப்போது தேவி தேவதா தர்மம், அந்த அதுதான் வந்து ஒரு மலர் தோட்டம். அந்த மலர் தோட்டத்துக்கு எஜமானன் யாருன்னா சிவபாபா. அவர் வந்து இங்கே மதுபனுக்கு வராரு. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நான் இங்கே வரேன், ஆனால் நீங்கள் எல்லாருமே இப்போது மலர் தோட்டமாக, அதாவது ஒரு நல்ல இந்த மலர் தோட்டத்துக்கு தோட்டக்காரர்களாக இருக்கீங்க. நல்ல நல்ல மலர்களை இங்கே கொண்டு வரீங்க. சில பேர் வந்து நல்ல மலர்களை கொண்டு வராங்க, சில பேர் வந்து பாதி நறுமணம் உள்ள மலரும் பாதி வந்து கொஞ்சம் இன்னமும் மலராமல் இருக்கக்கூடிய மலர்களையும் கொண்டு வரீங்க. அதாவது நல்ல பாபான்னு அந்த உயிரை விடுறவங்க, பாபா மேலே அவ்வளோ அன்பு. நம்ம இந்த தேக உணர்வுலேருந்து விடுபட்டு ஆத்ம அபிமானியாக இருந்து பாபாவோட நினைவில் இருந்தால் தான் அந்த நறுமணம் நம்ம மூலியமாக பரவிக்கிட்டே இருக்கும். ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணணும். ஸோ இந்த பந்தனம் இருக்குது எனக்கு, எனக்கு வீடு குடும்பம்லாம் இருக்குது, நான் எப்படி பாபாவை நினைவு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இருந்தோன்னா நம்ம இன்னும் முழுமையான மலராக ஆகலை. எங்கே இருந்தாலும் பாபாவை நம்ம ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ண முடியும். அப்படி நினைவு பண்ணும் போது நம்ம மலராக ஆகிட்டே இருப்போம். அப்போது அந்த மாதிரி நல்ல நல்ல மலராக தான் வந்து தோட்டத்தில் வைப்பாங்க. இப்போ ஒரு ஷோ நடக்குது டெல்லியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்குது, அது மலர் தோட்டம் ஷோ இருக்குன்னா அங்கே வந்து நல்ல நல்ல மலர்களை தான் வந்து அழகாக வந்து வைக்கிறாங்க. அது எஜமானர்கள் வந்து பார்ப்பாங்க, தோட்டக்காரங்க வந்து எடுத்துகிட்டு வராங்க. எஜமானரே இந்த மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி நல்ல நல்ல பூக்கள்லாம் பூத்துருக்கு, நீங்கள் பாருங்கள் இந்த பூக்களெல்லாம் அப்படின்னு காமிப்பாங்க. சில பேருக்கு வந்து சில தோட்டக்காரர்களுக்கு வந்து வருமானமும் நல்லா கிடைக்கிது. ஒரு சில பேருக்கு நூறுரூபா, ஐநூறு, ஆயிரம் இந்த மாதிரி அவங்களோட வருமானங்கள் வந்து சில பேருக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா நல்ல நல்ல மலர்களை கொண்டு வராங்க. அப்போது நம்ம எல்லாருமே பாபா சொல்கிறாங்க தோட்டக்காரர்கள், அதாவது ஆசிரியர்களை பார்த்து சொல்கிறாரு பாபா, தோட்டக்காரர்களாக நீங்கள் இருந்து நல்ல நல்ல நறுமணம் வீசக்கூடிய மலர்களை கொண்டு வாங்க. சும்மா இந்த முட்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் கொண்டு வராதிங்க. முள்ளுன்னா என்னென்னா தேக உணர்வு. அந்த இந்த முட் நிலை நிறைந்த இந்த காட்டுக்கு வந்து அவரும் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் ராவணன். அதுக்கு எஜமானனாக இருக்கிறார். அந்த தோட்டத்துக்கு முள் நிறைஞ்ச அப்படி குத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு காடு. அந்த காட்டுக்கு எஜமானன் தான் வந்து ராவணன். அவர் வந்து முள்ளை வந்து தயாரிச்சுக்கிட்டே இருப்பார். அதாவது தேக உணர்வில் இருந்து ஒரே முள்ளாக குத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ முழு உலகமும் அந்த மாதிரி ஒரு முள் காடாக தான் இருக்குது. அப்போது நடுவில் வந்து ஒரு மலர் தோட்டத்தை பாபா வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அதன் மூலிமா சத்தியுகம் வந்து உருவாக்கப்படும். அப்போது பாபா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி முள் எறிஞ்ச காட்டிலிருந்து ஒரு நல்ல மலரை உருவாக்கி அந்த மலரை வந்து கொண்டு வாங்க. அதற்கு நீங்களும் நல்லபடியாக மலராக இருக்கணும். ஏன்னா சில தோட்டக்காரர்கள் கூட மாயாவை வந்து அவங்களையும் அடிச்சிடுது, புயல் காற்று வந்து அடிக்குது, அவங்களும் வந்து முள்ளாக மாறிடுறாங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து புயல் அடிக்கும், எப்படி வேணால் புயல் அடிக்கும், மாயா என்ற புயல். அதாவது நம்ம தேக உணர்வில் இருந்தோன்னா அந்த மாயாவோட எண்ணங்கள் வரும், நம்மளுக்கு டெஸ்ட்டும் வரும். அந்த டெஸ்ட்டு பேப்பர் வரும்போதும் நம்மளுக்கு பதில் தெரியணும் உள்ளே. அப்போனா நம்மளுக்கு டெஸ்ட்டு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா படிக்கிறாங்கன்னா, இப்போ எக்ஸாமுக்கெலாம் படிக்கிறாங்க, நல்ல ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்கன்னா அவங்க வந்து திடீர்னு போய் எக்ஸாம்லாம் எழுத மாட்டாங்க. அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே டெஸ்ட்டு நிறைய வந்து அவங்களுக்கு நடக்கும். அந்த டெஸ்ட்டும் திடீர்னு வைப்பாங்க. சில டைம் வந்து டீச்சர் வந்து திடீர்னு இன்றைக்கி வந்து டெஸ்ட்டுன்னுவாங்க, திடீர்னு நம்ம எழுதணும். அதுக்கு முன்னாடியே அப்போ என்ன பண்ணியிருக்கணும், நல்ல நல்ல குழந்தைங்கள் வந்து முன்னாடியே வந்து படித்து அதை ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஏன்னா டெஸ்ட்டுன்றது நம்ம ரியல் வாழ்க்கையில் நமக்கு எப்போ வேணால் வரும். அதனால் வரும்போது படிச்சுக்கலான்லாம் நம்ம படிக்க முடியாது. அந்த டைமுக்கு முன்னாடியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட்டை வந்து பாபா சொல்லக்கூடிய பாயிண்ட்டை வந்து நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா எப்போ வேணால் டெஸ்ட்டு வரும், எப்போ வேணால் இந்த, ஏன்னா இது முள் நிறைந்த காடாக இருக்குது சுற்றி. அப்போ டெஸ்ட்டு நமக்கு காத்துக்கிட்டே இருக்குது. அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடியே ரெடி ஆகணும் அப்படின்னா நம்ம பாபா சொன்ன அந்த முரளியை நல்லா படிக்கணும், கேட்கணும். ப்ளஸ் கேட்டு முடிச்சக்கப்புறமேட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்றத சிந்தனை பண்ணி பார்க்கணும். நம்ம வந்து ஒரு மலராக மாறணும் அப்படின்னா தேக உணர்வுலேருந்து நம்ம ஆத்ம உணர்வுக்கு வரணும். பாபாவை நல்லபடியாக நினைவு பண்ணி நம்ம வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸை, நறுமணத்தை பரப்பிக்கிட்டே இருக்கணும். திடீர்னு வந்து நம்ம அதை டெஸ்ட்டு வரும்போதெல்லாம் பரப்ப முடியாது. அதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம பாபாவோட நினைவிலேருந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த நறுமணத்தை. அன்பு, அமைதி, தூய்மை இது எல்லாத்தையும் பரப்பிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பரப்பும் போது தான் நம்ம வந்து டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆவோம். பாபாவுக்கு வந்து அந்த ஸ்கூலும் வந்து பிடிச்சிருக்கு. அங்கேயும் வந்து நல்ல படிப்பு வந்து முக்கியம்தான். அந்த படிப்பு வந்து ரொம்ப நல்லது தான். ஏன்னா அது கூட வருமானத்துக்கு தேவைப்படுது அந்த படிப்பு. ஆனால் இந்த படிப்பும் இந்த படிப்பு வந்து வருமானத்துக்கு தான். அது என்ன மாதிரி வருமானம்னா இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு வந்து வருமானம் நம்மளுக்கு.
அந்த அதற்காக நம்ம படிச்சுட்ருக்கோம். அதுக்கான வருமானம் வந்து நமக்கு கிடச்சிட்ருக்கு. இருபத்தி ஒரு ஜென்மம்னா அடுத்த பிறவியில் தான் எனக்கு கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஜென்மம் வந்து இங்கே இந்த சங்கமயுகத்திலே நம்மளுக்கு வருமானம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். சுகம், சாந்தி, அன்பு நமக்கு எல்லாமே வந்து இங்கேயே கிடைக்கும். அங்கே தான் போய் கிடைக்கும்னு கிடையாது. அதே மாதிரி ஸ்தூலமான நம்மளுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும், இங்கேயே கிடைக்கும். அதற்கு வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா படித்து மார்க் எடுத்து பாஸ் ஆகணும். டெஸ்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கணும். அப்புறம் கடைசியாக நம்மளுக்கு வைக்கக்கூடிய எக்ஸாம்லேயும் நம்ம பாஸ் ஆகணும். அப்படி நம்ம பாஸ் ஆகிட்டோன்னா நம்ம தான் வந்து முழு உலகத்துக்கும், அதாவது சத்தியுகம் அந்த மலர் தோட்டத்துக்கு வந்து எஜமானராக மாற முடியும். ஏன்னா இது வந்து இப்போ முள் காடாக இருக்குது, இங்கே வந்து எஜமானராக ஆகி என்ன பண்ணுறது? அதனால் வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போ நல்ல நல்ல தோட்டக்காரர்களாக ஆகி மலர்களை கொண்டு வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாபா சொல்கிறாங்க, சேவை வந்து நல்லபடியாக செய்யுங்க. சேவை செய்கிறதுனா நிறைய பேர் ஞானம் கொடுக்கறது மட்டும்தான் சேவையா? அப்படிலாம் கிடையாது. ஞானம் நம்ம சொல்லணும், ஞானமும் நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, நம்ம மலராக மலர்ந்து இருக்கணும். அதாவது நல்ல வைப்ரேஷன்ஸை பரப்பிக்கிட்டே இருக்கணும். அன்பு, அமைதி, இதுதான் எல்லாருக்கும் தேவைப்படுது. அப்போது வந்து நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல நல்ல பாயிண்ட்ஸை வந்து நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது எல்லாரை பார்த்தா யாரை பார்த்தாலும் ஆத்மாவாக பார்த்து அவங்களுக்கு சக்திகளை பாபாவோட நினைவிலிருந்து கொடுக்கணும். அமைதி, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி மலராக இருக்கிறது கூட ஒரு சேவை தான். ஸோ அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த முள், அதுலேயும் ரொம்ப மோசமான முள் எதுன்னா இந்த தேக உணர்வு. நீங்கள் ஆத்மா இல்லை, நான் வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணு, எனக்கு இது இருக்குது அது இருக்குதுன்னு என்னோடது என்னோடது நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா இது எல்லாமே வந்து முதல் நம்பர் ஒரு முள். அதுலேயும் எந்த முள் ரொம்ப மோசம்னா காம விகாரம். பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இந்த காமம், இந்த காமத்தோட பார்வையில் நீங்கள் இருக்கீங்க, யாரையாவது பார்க்குறீங்க அந்த மாதிரி, அதாவது அவங்கள உடலை பார்த்தீங்கன்னா கூட காம உணர்வு தான். ஸோ அந்த மாதிரி காம உணர்வோடு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவர்களையும் முள்ளாக்குறீங்க, மலராக்கலை. நீங்கள் மலராக்கணும், எல்லாரையும் மலராக்கணுன்னா ஃபஸ்ட்டு அவங்க எப்படி வேணால் இருக்கட்டும், அவங்க ஒருவேளை முள் கொடுக்குறவங்களாவே இருக்கட்டுமே, ஆனாலும் நம்ம வந்து அவங்கள வந்து மலராக தான் பார்க்கணும். நம்ம அந்தளவுக்கு தூய்மையாக இருந்து பார்க்கும் போது அவங்களும் உண்மையாகவே மலராக மாறிடுவாங்க.
அவங்க வந்து அந்த மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து மோசமாக முள்ளாக இருக்காங்க அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து எப்படி இருக்கோம் அதை தான் வந்து பாபா பார்க்க விரும்புகிறாரு. நம்ம எந்த அளவுக்கு மற்றவர்களை மலராக மாற்றிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து அவங்களும் நல்லவங்க தான். ஏன்னா உண்மையாகவே ஏதோ ஒரு அவங்க தேக உணர்வில் மாட்டிகிட்ருக்குறாங்க, அந்த மாயா ராவணன்கிட்ட சண்டை போட்டுட்ருக்குறாங்க, அதனால் அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்து பரிதாபப்பட்டு நம்ம வந்து கருணை உள்ளத்தோடு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள பற்றி யோசிக்கக்கூடாது. அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க அந்த மாதிரி கோவப்படுறாங்க, அவங்க ரொம்ப காம உணர்வோடு பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து யோசிக்கக்கூட கூடாது. நம்ம அவங்கள வந்து மலராக தான் பார்க்கணும். அவங்களுக்கு சுப பாவனை மட்டும்தான் வைக்கணும். அந்த மாதிரி பார்க்கும் போது கூட அவங்களும் மலராக நல்லபடியாக மாறிடுவாங்க. இன்றைக்கி மாறலனாலும் கண்டிப்பாக மாறியே தீருவாங்க. ஸோ அதனால் பாபா சொல்கிறாங்க, சிலர் வீட்டில் வந்து பாபா குழந்தைங்க இருக்காங்கன்னா சிலர் வந்து ஆண் சரீரத்தில் இருக்காங்க, பெண் சரீரத்தில் இருக்காங்க. சில பேர் பெண் சரீரத்தில் இருக்கவங்க கூட வந்து ஒரு அரக்கியாக, ஒரு ராவணோட மனைவி மாதிரி அந்த மாதிரி இருக்காங்க. காம பார்வையில் பார்க்குறது, அப்புறம் காம உணர்வுலேயே இருக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க கோவப்படுறது, இந்த மாதிரி விகாரங்களை வந்து காமிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, இந்த மாதிரி கூட பண்ணு பண்ணுறாங்க. சில வீட்டில் அந்த மாதிரி நடக்குது. சில பேர் வந்து ஆண் சரீரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து நல்லபடியாக மலராக இருக்கிறாங்க, நல்லபடியாக அதாவது தூய்மையாக இருக்கிறாங்க, அமைதியாக இருந்து அவங்களையும் வந்து மலராக மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாங்கன்னா பாபா வந்து அவங்கள பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. ஸோ அப்போது எந்த இந்த கலியுகத்தில் யார் வேணால் எப்படி வேணால் இருக்கலாம், தேக உணர்வில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முள் தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தேக உணர்வில் இல்லாமல் நீங்கள் வந்து மலராக மாறணும். இந்த டைமில் போயிட்டு நீங்கள் சத்தியுகம் போகிற டைம் வர டைம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் செகண்ட்ஸ் தான் இருக்குன்னா அப்போது அந்த டைம்லேயே வந்து போயிட்டு நம்ம முள்ளாக மாறிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முள்ளாக மாறாமல் இருக்கிறதுக்கு யாரையும் நம்ம முள்ளாகவே ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடாது. அப்போது நம்மளை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நம்மளை பார்த்து நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து மலராக மாறணுமா அப்படின்னு தினம் தினமும் அந்த கணக்கு வந்து வைக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கணக்கு வைக்கணும்னு கிடையாது. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தினம் தினமும் நான் எந்த அளவுக்கு மலராக இருந்திருக்கேன், நான் வந்து முள்ளாக யாரையும் மாறி யாரையும் பார்க்கலையே, அந்த மாதிரி முள்ளாகவே அவங்களையும் பார்க்கலையே, அதாவது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மோசமான குணத்தை நம்ம பார்க்கலையே, அந்த மாதிரி நம்மளை நாமளே வந்து செக் பண்ணிக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
பாபா வந்து வரதானம் கொடுக்குறாங்க. என்னென்னா, சுயராஜ்ய அதிகாரின்னு அந்த போதையிலேயே நீங்கள் இருங்க அப்படின்னு. அதாவது சுயராஜ்ய அதிகாரினா பாபா சொல்கிறாங்க, யார் வந்து தன்னோட கர்ம இயந்திரங்களோட ஒவ்வொரு உறுப்பையும் ஒவ்வொரு அந்த செல்ஸு எல்லாத்தையுமே வந்து தன்னோட கட்டுப்பாட்டிலே வச்சுருப்பாங்க. தன்னோட கட்டுப்பாட்டில் யாரெல்லாம் வந்து வச்சுருக்காங்களோ, கண், காது, வாய் எல்லாத்தையுமே தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் உண்மையாகவே அந்த சுயராஜ்ய அதிகாரின்னு போதை இருக்கும். நம்மளே வந்து தேக உணர்வில் வந்துட்டோம், நம்மளை சு நம்ம சுயராஜ்ய அதிகாரியே இல்லாமல் தேக உணர்வில் இருந்து அந்த தேகங்கள் வந்து நம்மளை கட்டுப்படுத்துது அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோபம் வருது, இதெல்லாம் வந்துருச்சுன்னா அப்படியே அது ஒரு பழக்கமாக மாறிடும். அது முள் நிறைந்த ஒரு இதுவாக மாறிடும். அதனால் பாபா சொல்கிறாங்க, சுயராஜ்ய அதிகாரியாக இருந்து நீங்கள் வந்து வெற்றி அடையணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நஷாவே வரும். நம்ம முழு உலகத்துக்கும் ராஜாவாக ஆக முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதுவாகக்கூடாது. நம்மளோட கட்டுப்பாட்டில் தான் இந்த ராஜ்யம் நடக்கணும். அதாவது இந்த தேக உணர்வு ஃபஸ்ட்டு நம்ம இதை தான் வந்து ராஜ்யம் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தான் உண்மையான ராஜ்யம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம லைட் ஹவுஸாக மாறி, அதாவது கலங்கரை விளக்கமாக நம்ம வந்து ஆத்மானு உணர்ந்து நம்ம மூலியமாக அப்படியே வெளிச்சம் போயிட்டே இருக்குது, சக்திகள் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம மனசு புத்தி மூலியமாக அப்படியே பரப்பிக்கிட்டே இருக்கிறோம் அந்த லைட்டை. அப்படின்னா நம்ம எதுக்குமே பயப்படவே தேவையில்லை. உண்மை அதுதான். எந்த மாதிரி மோசமான சூழ்நிலை எப்படி வேணால் வரட்டும், ஆனால் நம்ம வந்து இந்த அந்த டைமில் மெயினாக அந்த டைமில் வந்து முக்கியமாக அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம வெளி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது நான் வந்து ஒரு லைட் ஹவுஸாக இருந்து சக்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கேன், பாபாவோட சக்தி எனக்குள்ளே வருது, அந்த சக்தி அப்படியே பரவுது அப்படின்னும் போது நம்ம எதற்குமே பயப்படவே தேவையில்லை. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து ஒரு நல்ல மலராக மாற்றி தோட்டக்காரராக வச்சு இருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.